இவங்க பேர் நௌஃப் அல் மர்வாய், சவுதி அரேபிய நாட்டை சேர்ந்தவங்க. 2018ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கம் வழங்கக்கூடிய நான்காவது மிக உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதை வாங்குற காட்சியை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் என்னன்னா, இந்தியர் அல்லாத ஒருவர், வெளிநாட்டை சேர்ந்தவர் முதன்முறையாக பத்மஸ்ரீ விருது வாங்குவது இவங்க தான் ஃபர்ஸ்ட். இந்த விருதை ஏன் அவங்க வாங்கினாங்கன்றதுக்காக மட்டும் அவங்கள பற்றி சொல்ல போகிறதில்ல. இன்றைய காலகட்ட இளைஞர்கள், முக்கியமாக மாணவர்கள், இந்த அம்மையாரிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி ஒன்று இருக்குது. இவங்க 12 வயசில் படுக்கையிலிருந்து எழும்போது கடுமையான வலி ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 30லேருந்து 40 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் இவங்களால் எழுந்தே நடக்க முடியக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கு. ஆரம்ப கட்டத்தில் டாக்டர்ஸ் வந்து இது என்ன பிரச்சனைன்னு தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகியிருக்காங்க. அந்த வலியை போகிறதுக்காக தொடர்ந்து ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து மருந்து எடுத்துக்கிட்டாலும் கூட வலி குறைஞ்ச பாடில்லை, வலி அதிகமாக இருக்கு. அதனால் அவங்களால பள்ளி படிப்பை தொடர முடியல, பள்ளியை விட்டு நின்றுறாங்க. பல கட்ட ஆராய்ச்சிக்கு பிறகு அது லூப்பஸ் அப்படிங்கிற ஒரு ரேர் டிசீஸ் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இது ஒரு genetical disorder, auto immune disease. அதாவது தன்னுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை தன்னுடைய திசுக்களையே தாக்கி அளிக்கிற ஒரு வகையான நோய். தொடர்ந்து வீட்டிலிருந்தே மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் திடீர்னு செப்சிஸ் ஷாக் அப்படிங்கிற கடுமையான மரண வலி ஏற்படுத்தி மயக்க நிலைக்கு ஆழ்த்துகிற ஒரு வலி வருது. குறிப்பிட்ட நேரத்திற்குள் மருத்துவமனை போலனாக்கா உடல் உள்ளுறுப்புகளை செயலிழக்க செய்து மரணத்தை பெருசாக வழங்குற அந்த செப்சிஸ் ஷாக்லேருந்து உயிர் பிழைச்சி வளர்ந்தவங்க ரொம்ப கம்மி தான். நௌஃப் ஆல் மருவாயும் தெய்வாதீனமாக அந்த கடுமையான சூழ்நிலையை கடந்து வந்துடுறாங்க. மறுபடியும் வீட்டிலேருந்து மருத்துவம் தொடருது. தொடர்ந்து வீட்டிலே இருக்கிறதுனால பொண்ணுக்கு மன உளைச்சல் ஏற்படும்னு சொல்லி அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, படிக்கிறதுக்காக நிறைய புத்தகங்களை வாங்கி கொடுக்குறாரு. அப்போது எதேச்சியாக அவர் கிடைச்ச புத்தகம் தான் BKS Iyengar எழுதின லைட்ஸ் ஆன் யோகா. அந்த புத்தகத்தை முழுசாக படித்து முடிக்கும் போது அவங்க மனசில் ஒரு நம்பிக்கை வருது. லூப்பஸ் அப்படிங்கிற ஆட்டோஇம்யூன் டிசீஸால் தனது வாழ்நாள் இன்னும் ஒரு சில ஆண்டுகள் தான் அப்படின்னு மருத்துவர்களாலேயே பரிந்துரைக்கப்பட்ட போது கூட இவங்களுக்கு வாழ்க்கையை பற்றின ஒரு நம்பிக்கை துளிர்த்தது. ஆனால் அந்த நம்பிக்கையை சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இன்னொரு விஷயம் நடந்தது. அது என்னன்னாக்கா, அவங்களுடைய கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சது. அதோடு கூட பிரஸ்ட் கேன்சரும் கன்ஃபார்ம் ஆச்சு. தான் வாழ்வதற்கான அனைத்து வழிகளும் அழைக்கப்பட்ட அந்த கடுமையான சூழ்நிலையிலும் கூட மனம் தளராமல் அந்த புத்தகம் கொடுத்த ஏதோ ஒரு நம்பிக்கையில் இந்தியாவில் ஆயுர்வேத மருத்துவம்னு ஒன்று இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து இந்தியா வராங்க. இந்தியாவில் இருந்த மிகச்சிறந்த ஆயுர்வேத மருத்துவர்களை அணுகி தன்னுடைய நோய்க்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. முதல்ல வெற்றிகரமாக கிட்னி ஃபெயிலியரை க்யூர் ஆகி வராங்க. அதுக்கப்புறம் அந்த கேன்சர் கட்டிகள் குறைந்து கேன்சரில் சர்வைவர் ஆகுறாங்க. இந்த ஆயுர்வேத சிகிச்சையின் ஊடே அவங்க யோகாவும் கற்றுக்கிறாங்க. இந்த யோகா, ஆயுர்வேத சிகிச்சை இது ரெண்டுத்தையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்ததில் அவங்களுக்கு அந்த லூப்பஸ் அப்படிங்கிற ஆட்டோஇம்யூன் டிசீஸினுடைய எஃபெக்டும் குறைய ஆரம்பிக்குது. அந்த சமயத்தில் அவங்க மனசில் ஆழமான ஒரு எண்ணம் தோன்றுது. அது என்னன்னா, என்னடா இது மாடர்ன் மெடிசனில் இது ரொம்ப ரேர் டிசீசஸ்க்கு மருந்து இல்லை, ஒரு சில ஆண்டுகள் தான் நீங்கள் உயிர் வாழ முடியும் அப்படின்னு முடிவுபட்ட ஒரு நோய் இந்தியாவில் யோகா கலை மூலமாகவும் ஆயுர்வேதா மருத்துவ முறை மூலமாகவும் ரொம்ப எளிமையாக கலைஞ்சு வந்துட்டுமே, இது ஏன் இவ்வளோ நாளாக உலக மக்களுக்கு தெரியாமல் இருந்தது? இனிமே நாம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை எல்லா மக்களும் கொண்டு போகணும். முக்கியமாக தன்னுடைய சொந்த நாடான சவுதி அரேபிய மக்களுக்கு இதை தெரிவித்து இதை அவங்க செய்ய வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான், சவுதி அரேபியாவில் பெண்களுக்கான உரிமைகள் கொஞ்சம் கம்மி. ஆனாலும் இவங்க மனம் தளராமல் அவங்க அப்பாவோட துணையோட அந்த நாட்டினுடைய இளவரசிகளில் ஒருவரான பிரின்சஸ் ரீமா பயாண்ட் அவங்களுடைய துணையை நாடுறாங்க. இளவரசியும் இவங்களுடைய கதையை முழுமையாக கேட்டு ஆச்சரியப்பட்டு போய் உடனே அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இவங்க யோகா நிலையம் அமைக்க ஏற்பாடு பண்ணி தராங்க. 2009ஆம் ஆண்டு சவுதி அரேபியாவில் இன்டர்நேஷ்னல் யோகா நிறுவனத்தை ஆரம்பித்து அந்த நாட்டு மக்களுக்கு யோகா கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு அந்த நாட்டில் கிட்டத்தட்ட 60% மக்கள் யோகா செய்கிறதா ஒரு குறிப்பு சொல்லுது. சவுதி அரேபியாவில் யோகா ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் அவங்க அங்கே மட்டும் நிறுத்தாமல் உலகத்தின் மற்ற பகுதிகளில் கூட அவங்க யோகா நிறுவனங்களை ஆரம்பித்து யோகா கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை போற்றும் விதமாக தான் 2018ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கம் அவங்களுக்கு பத்மஸ்ரீ விருதை கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. அதே 2018ஆம் ஆண்டு அதே யோகாவுக்காக கோயம்புத்தூரில் ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்த வயதான பெண்மணி, நானம்மாள்னு பேர், அவங்க தொடர்ந்து 70 ஆண்டுகள் யோகா செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் அதே 2018ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது கொடுத்துருக்காங்க. நானம்மாள் யோகாவுக்காக விருது வாங்கினதையாவது ஒரு லைனில் நம்ம தமிழக ஊடகங்கள் காட்டியிருப்பாங்க. ஆனால் சவுதி அரேபியாவை சேர்ந்த நௌஃப் அல் மர்வாய் யோகாவுக்காக விருது வாங்கினதை ஒரு லைனில் கூட நான் பார்த்தது எனக்கு ஞாபகம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. இதில் நம்ம ரெண்டு விஷயங்களை கூர்ந்து கவனிக்கணும். ஒன்று, ஒரே ஆண்டுல ஒரே விஷயத்துக்காக, அதாவது யோகாவுக்காக இரண்டு பெண்மணிகளுக்கு ஒரு அரசாங்கம் நான்காவது உயரிய விருதான பத்மஸ்ரீ விருது வழங்குதுன்னா அந்த யோகாவுக்கு அவங்க எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இந்த அற்புதமான யோகாவை நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றது எவ்வளோ கண்ணும் கருத்துமா இருக்காங்கன்றது புரியுது. இன்னொன்று, வெளிநாட்டை சார்ந்த ஒரு பெண்மணி பாரத தேசம் உலகிற்கு கொடையாக வழங்கிய யோகாவால் ஆட்கொல்லி நோயிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு அவங்க நாட்டில் இருக்கிற 60% மக்களை வந்து யோகா பண்ண வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாக யோகா பரவி 2015ஆம் ஆண்டு UNOவால் ஜூன் 21 உலகம் முழுவதும் யோகா தினமாக கொண்டாட வேண்டும் என்ற அறிவிப்பதற்கு இவரும் ஒரு காரணமாக இருந்திருக்காங்க. இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஏற்படுற மன வலியை நிறைய பேர் என்னத்துக்கு கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. அது என்னன்னா, கண்டதையெல்லாம் பெரிதுபடுத்தி ஃபிளாஷ் நியூஸாக போடுகிற அந்த தமிழக ஊடகங்கள் இந்த செய்தியை கொஞ்சமாவது நம்ம இளைஞர்கள் கொண்டு போய் சேர்த்திருந்தா, இளைஞர்கள் மட்டுமல்ல அனைவருமே யோகாவில் கவனம் செலுத்தி தங்களது உடல்நலனை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகரிச்சிருக்கும். முக்கியமா இந்த கரோனா காலகட்டத்தில் நமக்கு மிக சிறந்த பலனை கொடுத்துருக்கோம். ஒன்று கவனிச்சிங்களா? இந்த கரோனா காலகட்டத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்க மூன்றாவது அலை கேட்கும் போதே நாம் நெஞ்சையெல்லாம் பதற வைக்கின்ற செய்தி என்னன்னா, அந்த மூன்றாவது அலை குழந்தைகளையும் தாக்கும் அப்படின்றது. அந்த குழந்தைகளை கரோனாவின் மூன்றாவது அலையிலிருந்து காத்துக்கொள்ள அரசாங்கம் ஒரு சில நாட்களுக்கு முன்பு சில வழிமுறைகளை சொன்னாங்க. அதுல குழந்தைகளுக்கு யோகா பயிற்சி கொடுக்க வேண்டும் என்பதும் ஒன்று. வளவளன்னு பேசாம சிம்பிளா முடிச்சிடுறேங்க. கடந்த 5 ஆண்டுகள்ல உலகம் முழுவதும் இருக்கும் எல்லா நாடுகளிலும் யோகாவுடைய அருமை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் யோகா பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு திருவிழாவாக கொண்டாடுறாங்க. ஆனால் நம்ம நாட்டில் மட்டும்தான் அந்த யோகா பற்றின விழிப்புணர்வு இன்னும் முழுமையாக முக்கியமாக இளைஞர்கிட்டயே போய் சேரல.
இந்த காணொளி மூலமாக நான் சொல்ல வேண்டிய கருத்து தெளிவாக புரிஞ்சு போச்சு. எல்லாரும் யோகா செய்ய ஆரம்பிப்போம். வலிமையான இளைஞர் சமுதாயத்தை அமைத்து வளமான பாரத பேரரசை கட்டமைப்போம். மீண்டும் பாரதத்தை உலகின் குருவாக உயர்த்துவோம். வருகிற ஜூன் 21 அன்னைக்காவது பிள்ளையார் சொல்லி போட்டு எல்லாரும் யோகா ஆரம்பிங்க. அனைவருக்கும் முன்கூட்டிய உலக யோகா தின நல்வாழ்த்துகள். வாழ்க வளமுடன்.